வணக்கம். இலங்கையோட அரசியல் களம் எப்பவுமே ஒரு சூடான விவாத களம்தான். இப்போ நாம ஒரு முக்கியமான நிகழ்வை ஆழமா பார்க்க போறோம். நவம்பர் 21ஆம் தேதி நுகேகொடையில நடக்க போற அரசாங்க எதிர்ப்பு போராட்டம். இது வெறும் ஒரு கூட்டமா இல்ல ஒரு பெரிய அரசியல் மாற்றத்துக்கான முதல் படியா?
இந்த கேள்வியை புரிஞ்சுக்க நீங்க அனுப்பின தகவல்கள் ரொம்பவே உதவியா இருக்கு. சண்டே டைம்ஸ், வீரகேசரி மாதிரி பத்திரிகைகள் கள நிலவரத்தை விரிவா சொல்லுது.
ஆமா, அது மட்டும் இல்ல, ஒரு யூடியூப் காணொளியும் இருக்கு. அதுல ஏற்பாட்டாளர்கள் ரொம்ப நம்பிக்கையா பேசுறாங்க.
கரெக்ட். இது எல்லாத்துக்கும் மேல உலக அளவுல போராட்டங்கள் ஏன் ஜெயிக்குது, ஏன் தோத்து போகுதுன்னு விளக்குற ஒரு ஆய்வுக் கட்டுரை. அது ஒரு பெரிய சித்திரத்தையே நமக்கு கொடுக்குது. ஆமா, நம்ம நோக்கம் அதுதான். வெறும் செய்திய மேலோட்டமா பாக்குறது இல்ல, இந்த பேரணிக்கு பின்னாடி இருக்கிற சிக்கலான அரசியல் கணக்குகளை புரிஞ்சுக்கணும். யார் அதை நடத்துறாங்க, அதை விட முக்கியமா யார் இதுல கலந்துக்கல, அரசாங்கம் இதை எப்படி பாக்குது. வாங்க இதையெல்லாம் ஆழமா அலசி பாப்போம். சரி, முதல்ல ரொம்ப அடிப்படையான விஷயத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். இந்த பேரணியோட நோக்கம் என்ன? யாருக்கெல்லாம் இப்போதைய அரசாங்கம் மேல இவ்வளவு கோவம்?
இதுக்கு அவங்க வச்சிருக்கிற பேரு மகாஜன ஹண்ட, அதாவது மக்களின் குரல். இப்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தோட நடவடிக்கைகள் ஜனநாயகத்துக்கு எதிரா இருக்கணும், கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாத்தலைனோ ஒரு பெரிய குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க.
ஓ, அப்போ இதுல யார் யாரெல்லாம் இருக்காங்க?
இதுல UNP, SLPP, SLFP தலைமையிலான மக்கள் கூட்டணி, அப்புறம் பிவித்திர ஹெல உரிமைன்னு பல பழைய கட்சிகள் ஒன்னா சேர்ந்திருக்காங்க.
இதுல நாமல் ராஜபக்ஷவோட பேர் நல்லா அடிபடுது. வீரகேசரி செய்தியில அவர் சொல்ற குற்றச்சாட்டுகள் எல்லாம் ரொம்ப நேரடியா கடுமையா தெரியுது.
ஆமா, அவரோட வாதம் ரொம்ப தெளிவா இருக்கு. போலீஸ் துறை முழுக்க அரசியல்மயமாயிடுச்சு, தேசிய பாதுகாப்பு சரியில்லை, மக்கள் மேல வரிச்சுமை தாங்க முடியலன்னு அடுக்கடுக்கா சொல்றார்.
இது வெறும் அரசியல்வாதியோட பேச்சு மாதிரி இல்லையே.
இல்ல, இது சாதாரண மக்களோட அன்றாட பிரச்சனைகளை தொட்டு பேசுற மாதிரி இருக்கு. அதனாலதான் அநீதி இழைக்கப்பட்டதா நினைக்கிற எல்லாரும் வாங்கன்னு ஒரு திறந்த அழைப்பு விடுக்கிறார்.
நீங்க சொன்ன அந்த யூடியூப் காணொளியில கூட ஏற்பாட்டாளர்கள் பேசுறத கேட்டா அவங்க பயங்கர நம்பிக்கையோட இருக்கிற மாதிரி தெரியுதே. வரலாறு படைக்க போறோம்லாம் சொல்றாங்க.
உண்மைதான். அவங்க பார்வையில இது ஒரு நாள் போராட்டம் இல்ல, அரசாங்கத்துக்கு எதிரான ஒரு தொடர் போராட்டத்தோட முதல் படி.
யானையோட வாலை பிடிக்கிறோம்னு ஒரு வர்ணனை கூட இருந்துச்சு.
ஆமா, நுகேகொடையை நிரப்பி அரசாங்கத்துக்கு ஒரு செய்தியை சொல்லுவோம், இது ஒரு ஆரம்பம்தாங்கிற துணிலுமே அவங்க பேச்சிருக்கு. மக்களை திரட்டிட்டா அரசாங்கத்தை பணிய வச்சிடலான்னு ஒரு பெரிய நம்பிக்கை.
சரி, அவங்க ஒரு பெரிய ஆட்டத்தை ஆரம்பிக்கிறதா நினைக்கிறாங்க. ஆனா ஒரு பெரிய போராட்டத்துக்கு எல்லா எதிர்க்கட்சிகளும் ஒன்னா இருக்கணுமே.
உங்க ஆதாரங்களை பார்த்தா விருந்தினர் பட்டியல்ல சில முக்கியமான ஆட்கள் மிஸ்ஸிங் மாதிரி ஒரு ஃபீல் வருதே.
நீங்க சரியா ஒரு விஷயத்தை புடிச்சிட்டீங்க. இதுதான் இந்த பேரணியோட மிகப்பெரிய சவால், இல்லனா பலவீனம்னு கூட சொல்லலாம்.
என்னது அது?
பிரதான எதிர்க்கட்சியான சமாகி ஜன பலவேகய, அதாவது SJB, நாங்க இந்த கூட்டுல இல்லன்னு ஒதுங்கி நிக்குது. இது ஏதோ சின்ன விரிசல் மாதிரி தெரியல, ஒரு பெரிய பிளவு மாதிரி தெரியுது.
ஒரு நிமிஷம், பிரதான எதிர்க்கட்சியே வரலையா? அரசாங்கத்தை எதிர்க்கிறது தானே அவங்க முதல் வேலை. அப்புறம் ஏன் இப்படி ஒரு முக்கியமான நேரத்துல ஒதுங்கி நிக்கிறாங்க?
இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அரசியல் கணக்கு இருக்கு. சண்டே டைம்ஸ் கட்டுரை இத நல்லா விளக்குது. அந்த கட்சியோட MP SM Marikar என்ன சொல்லியிருக்காருன்னா, பேரணியில இருக்கிற மத்த கட்சிகளோட எங்களுக்கு கொள்கை ரீதியா நிறைய வேறுபாடு இருக்கு. எங்களோட தனி அடையாளத்தை நாங்க விட்டு கொடுக்க முடியாதுன்னு ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கார்.
கொள்கை வேறுபாடா? இல்ல இதுக்குள்ள வேற எதுவும் தனிப்பட்ட கணக்குகள், அதாவது ஈகோ மாதிரி விஷயங்கள் இருக்கா?
நிச்சயமா இருக்கு. அதே கட்டுரை சொல்லுது, சஜித் பிரேமதாச என்ன நினைக்கிறாருன்னா, இப்படி ஒரு கலவையான கூட்டணியில போய் நின்னா பிரதான எதிர்க்கட்சி தலைவருங்கிற அவரோட அந்தஸ்து குறைஞ்சு போயிட்டுன்னு ஒரு பயம்.
ஓ, அப்போ எல்லாரோடையும் சேர்ந்து நின்னா தனக்குன்னு இருக்கிற முக்கியத்துவம் போயிடுமேங்கிற கவலை அவருக்கு இருக்கு.
ஆமா, இது கொள்கை பிரச்சனை என்பதை விட யார் பெரியவருங்கிற ஒரு அதிகார போட்டி மாதிரி தான் தெரியுது.
அப்போ SJB மட்டும்தானா, இல்ல வேற கட்சிகளும் இதே மனநிலையில தான் இருக்காங்களா?
இதே கதை தான் விமல் வீரவன்சவோட தேசிய சுதந்திர முன்னணி, அப்புறம் டிலித் ஜெயவீராவோட சர்வசன பலயா, இவங்களும் வரமாட்டாங்களோங்கிற சந்தேகம் வலுவா இருக்கு.
வீரவம்ச நிபந்தனை எல்லாம் வச்சதா கூட படிச்ச மாதிரி ஞாபகம்.
ஆமா, அவர் ஒருபடி மேல போய் IMF ஒப்பந்தம், LGBTQ உரிமைகள் மாதிரி விஷயங்கள்ல முதல்ல எல்லாரும் ஒரு பொதுவான முடிவுக்கு வாங்க, அப்புறமா ஒரே மேடைக்கு போகலான்னு ஒரு கண்டிஷனே போட்டிருக்காரு.
அடேங்கப்பா, இது கொள்கை வேறுபாடுகளை தாண்டி ஒருத்தர் மேல ஒருத்தருக்கே நம்பிக்கை இல்லாத மாதிரி தெரியுதே.
நம்பிக்கை இல்லைங்கிறத விட ரொம்ப மோசமான ஒரு குற்றச்சாட்டும் வைக்கப்பட்டிருக்கு. சர்வசன பழைய அமைப்பு என்ன சொல்லுதுன்னா, இந்த பேரணியை ஏற்பாடு செய்யறவங்கள சிலரே அரசாங்கத்தோட கைக்கூலிகளா வேலை செய்யறாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
என்னது, கைக்கூலிகளா?
ஆமா, உள்ளுக்குள்ள நடக்கிற விஷயங்களை அரசாங்கத்துக்கு போட்டு கொடுக்கறாங்கன்னு ஒரு குண்டையே தூக்கி போட்டிருக்காங்க.
அதாவது மோல்ஸ் இருக்காங்கன்னு சொல்றாங்களா? அரசாங்கத்துக்கு எதிரான போராட்டத்திலேயே அரசாங்கத்தோட ஆட்கள் இருக்கிறாங்கன்னா அப்புறம் எப்படி இந்த போராட்டம் வெற்றி பெறும்? இது அவநம்பிக்கையோட உச்சம்.
இதுக்கு ஏற்பாட்டாளர்கள் தரப்புல இருந்து அனுர பிரியதர்ஷன யாப்பா பதில் சொல்லியிருக்கார். எங்களுக்கு எந்த ரகசிய நோக்கமும் இல்ல, தப்பான கொள்கைகளுக்கு எதிராக எல்லாரையும் ஒண்ணு சேர்க்கறது தான் எங்க வேலைன்னு சொல்றார்.
ஆனா இந்த மாதிரி விளக்கமெல்லாம் அந்த விரிசலை சரி செய்யுமா?
சந்தேகம்தான். உள்ளுக்குள்ளேயே ஒற்றர்கள் இருக்காங்கங்கிற அளவுக்கு பேச்சு வந்த பிறகு அந்த நம்பிக்கை திரும்ப வர்றது ரொம்ப கஷ்டம்.
சரி, ஒரு பக்கம் எதிர்க்கட்சிகள் இப்படி ஒருத்தர் ஒருத்தர் நம்பாம சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு அரசாங்கம் என்ன நினைக்குது? அவங்களுக்கு கொஞ்சம் பயம் வந்திருக்குமா? இல்ல இவங்க ஒன்னும் பண்ண மாட்டாங்கன்னு ஜாலியா இருக்காங்களா?
அவங்க ரெண்டாவது ரகம்தான், ரொம்பவே ஜாலியா இருக்காங்க. வீரகேசரி செய்தியின்படி அமைச்சர் இராமலிங்கம் சந்திரசேகர் இந்த பேரணிய ஒரே வார்த்தையில சொல்லியிருக்காரு, பயனற்றதுன்னு.
பயனற்றதுன்னு சொல்றது சுலபம். அதுக்கு அவங்க சொல்ற காரணம் என்ன? மக்கள் தங்க பக்கம் இருக்காங்கன்னு அவ்ளோ நம்பிக்கையா?
அவங்களோட வாதம் இதுதான். நாங்க ஊழல், கொள்ளை, போதைப் பொருள்னு எல்லாத்தையும் ஒழிக்க வேலை செஞ்சுட்டு இருக்கோம். மக்கள் எங்களை நம்பிதான் ஓட்டு போட்டாங்க.
ஓகே.
ஆனா இந்த நாட்டு சீரழிச்சவங்களும் மோசடி செஞ்சவங்களும் தான் இப்போ பேரணி நடத்துறாங்க. சுருக்கமா சொன்னா மக்கள் தெளிவா இருக்காங்க. அவங்களுக்கு யார் சரி யாரு தப்புன்னு தெரியும். அதனால இந்த பேரணியால எங்களை ஒன்னும் செய்ய முடியாதுன்னு ரொம்ப உறுதியா நம்புறாங்க.
சரி, எதிர்க்கட்சிகள் பிளவுபட்டிருக்கு, அரசாங்கம் இத பெருசா கண்டுக்கல. இது ஒரு தெளிவான சித்திரம். ஆனா நீங்க அனுப்புன JVP news ரிப்போர்ட்ல ஒரு புகைப்படம் இருந்துச்சு. அதுதான் இந்த கதை முழுசையும் தலைகீழ மாத்துதுன்னு எனக்கு தோணுது.
எந்த புகைப்படத்தை சொல்றீங்க?
ஒரு அரசாங்க எதிர்ப்பு பேரணியில ஒருத்தர் ரணிலுக்கு நன்றின்னு போர்டு பிடிச்சிட்டு நிக்கிறாரு. இது எப்படி சாத்தியம்?
ஆமா, இதுதான் இந்த கலந்துரையாடல்லையே ரொம்ப சுவாரஸ்யமான முக்கியமான புள்ளி. இது மக்களின் மனநிலை எவ்வளோ சிக்கலானதுன்னு காட்டுது. அந்த பதாகையை பிடிச்சிருந்தவர்கிட்ட கேட்டப்போ அவர் சொன்ன பதில் ரொம்ப ஆச்சரியமானது.
என்ன சொன்னார்?
பொருளாதார நெருக்கடியில நாடு தவிச்சப்போ எங்களை காப்பாத்துனது ரணில் தான். வரிசைகளை ஒழிச்சவர் அவர்தான். அவருக்கு நன்றி சொல்றது எங்க கடமைன்னு சொல்லியிருக்கார்.
அப்போ இதோட அர்த்தம் என்ன? இப்போ இருக்கிற அரசாங்கத்தை எதிர்க்கவும் செய்றாங்க, ஆனா அதே சமயம் முந்தைய தலைவருக்கு நன்றியும் சொல்றாங்க. இது ரொம்ப குழப்பமா இல்லையா?
இது குழப்பம் இல்ல, இதுதான் யதார்த்தம். இது ஒரு முக்கியமான உளவியல் அம்சத்தை நமக்கு காட்டுது. இப்போதைய அரசாங்கத்தோட செயல்பாடுகள் மேல மக்களுக்கு கோபம் இருக்கலாம். ஆனா அதுக்கு முன்னாடி இருந்த அந்த கொடூரமான பொருளாதார நெருக்கடி.
ஆமாம், அந்த பெட்ரோலுக்கும் கேஸுக்கும் நின்ன வரிசைகள், அந்த இருண்ட காலம்.
ஆமா, அந்த நினைவுகள் இன்னும் மக்கள் மனசுல ஆழமா இருக்கு. அந்த நரகத்திலிருந்து தங்களை காப்பாத்துனது முந்தைய தலைவருங்கிற ஒரு நன்றி உணர்வு சிலர்கிட்ட ரொம்ப வலுவா இருக்கு.
ஓ, அப்போ நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா, மக்கள் இப்போதைய அரசாங்கம் மேல கோபமா இருந்தாலும் திரும்பவும் அந்த பழைய குழப்பமான ஸ்திரத்தன்மை இல்லாத நிலைக்கு போக பயப்படுறாங்க. அந்த பயம் இப்போதைய கோபத்தை விட பெருசா இருக்கு, அப்படிதானே?
மிகச்சரியா சொன்னீங்க. அதுதான் அந்த ரணிலுக்கு நன்றி பதாகையோட உண்மையான அர்த்தம். இது அரசாங்கத்துக்கு எதிரான ஒருமித்த குரல் நாட்டுல இல்லைங்கிறத காட்டுது. மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்பலாம், ஆனா அந்த மாற்றம் இன்னொரு பெரிய நெருக்கடிக்கு வழிவகுத்துடுமோங்கிற அச்சம் அவங்களுக்குள்ள இருக்கு. இதுவே இந்த பேரணிக்கு ஒரு பெரிய தடையா அமைய வாய்ப்பு இருக்கு.
இந்த சூழல் ரொம்பவே சிக்கலா இருக்கு. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். பொதுவா ஒரு போராட்டம் ஜெயிக்கணும்னா என்னவெல்லாம் தேவை? நீங்க அனுப்புன அந்த ஆய்வு கட்டுரை இதுக்கு பதில் சொல்லுது இல்லையா? அது இந்த நுகேகொட பேரணியோட ஒப்பிட்டு பார்க்கலாமா?
நிச்சயமா. அந்த ஆய்வுக்கட்டுரை சில முக்கியமான பாடங்களை சொல்லுது. நாம முதல்ல ஒரு அதிர்ச்சியான உண்மையிலிருந்து ஆரம்பிக்கலாம். உலக அளவுல இப்போதெல்லாம் போராட்டங்களோட வெற்றி விகிதம் ரொம்பவே குறைஞ்சு போயிருக்கு.
ஒரு நிமிஷம், என்ன சொல்றீங்க? நாம நியூஸ்ல பாக்குற கூட்டமெல்லாம் வெற்றி பெறுவதில்லையா?
ஆமா, 2000கள்ல நடந்த போராட்டங்கள்ல 3ல 2 போராட்டங்கள் அதோட இலக்கை அடைஞ்சது. ஆனா இப்போ 6ல ஒரு போராட்டம் ஜெயிச்சாலே அது பெரிய விஷயம்.
6ல் 1 தானா? இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கே. அப்போ ஏன் இவ்ளோ போராட்டங்கள் தோத்து போகுது? அந்த ஆய்வு என்ன காரணங்களை சொல்லுது?
முதல் காரணம் ஒன்றுபட்ட தெளிவான கோரிக்கை இல்லாதது.
சிதறிப்போன 10 கோரிக்கைகளை வைக்கிறத விட ஒரே ஒரு தெளிவான கோரிக்கையை வச்சா அதுக்கு சக்தி அதிகம்னு அந்த ஆய்வு சொல்லுது.
இந்த நேரா நுகேகொட பேரணிக்கு பொருந்துதே. அவங்களோட கோரிக்கை அரசாங்க எதிர்ப்பு. இது ரொம்ப பொதுவான ஒரு கோரிக்கை. இதுக்குள்ள IMF பத்தி ஒரு பேச்சு, வரி பத்தி ஒரு பேச்சுன்னு இருக்கு. ஒரு தெளிவான ஒற்றை குறிக்கோள் இல்லைங்கிறது ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட் இல்லையா?
அம்மா, அது முதல் பலவீனம். ரெண்டாவது முக்கியமான காரணி பரந்த கூட்டணிகள். ஒரு போராட்டத்துல மாணவர்கள், விவசாயிகள், தொழிலாளர்கள், பேராசிரியர்கள்னு பல தரப்பட்ட மக்கள் கலந்துக்கும் போது அரசாங்கம் அதை சீரியஸா எடுத்துக்கும்.
இது ஏதோ ஒரு சிலரோட பிரச்சனை இல்ல, இது ஒரு பரந்த மக்கள் இயக்கம்ங்கிற செய்தியை அது கொடுக்கும்.
கரெக்ட். ஆனா இங்க அதுவும் நடக்கல. பிரதான எதிர்க்கட்சியான SJBஐயே உள்ள கொண்டு வர முடியல. இதனால இது வெறும் சில அரசியல் கட்சிகளோட சக்தி பரிசோதனை மாதிரி தெரியுதே தவிர ஒரு மக்கள் இயக்கமா தெரியல.
அப்படி ஒரு பரந்த கூட்டணி உருவாகாதது அரசாங்கத்துக்கு ரொம்ப வசதியா போயிடுச்சு. இவங்களுக்குள்ளேயே ஒற்றுமை இல்ல, இவங்கள போய் யாரு நம்புவான்னு சொல்லி இந்த பேரணியோட நம்பகத்தன்மையை கேள்விக்குள்ளாக்க அவங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்குது.
மிகச்சரி.
ஆக இதுல இருந்து நாம என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, இந்த நுகேகொட பேரணி அரசாங்கத்தை மட்டும் எதிர்க்கல, அதுக்குள்ளேயே இருக்கிற பிளவுகள், கொள்கை முரண்பாடுகள், தனிநபர் ஈகோன்னு பல உள் எதிரிகளோடவும் போராடிட்டு இருக்கு.
ஆமா, இத ஒரு இரண்டு முனை போர்னு சொல்லலாம். ஒரு பக்கம் அரசாங்கம், இன்னொரு பக்கம் தங்களுக்குள்ளேயே இருக்கும் சவால்கள். இது எல்லாத்தை விட பெரிய சவால் அந்த மக்களின் மனநிலை. அந்த ரணிலுக்கு நன்றி பதாக ஒரு பெரிய கதையை சொல்லுது.
சமீபத்தில் அனுபவித்த ஸ்திரத்தன்மையை இழக்க மக்கள் தயாராக இல்லை.
ஆமா, அதனால இந்த போராட்டக்காரங்க முன்னாடி இருக்கிற வேலை வெறுமனே அரசாங்கத்தின் மேல இருக்கிற அதிருப்தியை காட்டுறது மட்டும் இல்ல, அந்த சின்ன ஸ்திரத்தன்மைக்காக முந்தைய தலைவரை பாராட்டுகிற மக்களையும் கூட இல்ல இந்த மாற்றம் இப்ப தேவைதான்னு நம்ப வைக்கிறது தான் அவங்களோட உண்மையான சவால்.
அது ரொம்பவே கடினமான ஒரு சவால். அப்போ ஒரு போராட்டம் உண்மையிலேயே சக்தி வாய்ந்ததா மாறணும்னா என்னதான் செய்யணும்?
நாம பார்த்த அந்த ஆய்வுல கடைசியா ஒரு விஷயம் சொல்றாங்க. அதிக விலை கொடுத்து நடத்தப்படுற போராட்டங்கள் வலுவான செய்தியை சொல்லும்.
விலை கொடுத்து நடத்துறதுனா?
உதாரணத்துக்கு மாணவர்கள் பரீட்சையை புறக்கணிக்கிறது, இல்ல தொழிலாளர்கள் வேலை நிறுத்தம் செய்யறது. இது வெறும் ஒரு நாள் பேரணிக்கு போயிட்டு வர்ற மாதிரி இல்ல. அவங்க அந்த நோக்கத்துக்காக எதையோ இழக்க தயாராக இருக்கிறாங்கங்கிற செய்தியை அது அதிகாரத்துக்கு அனுப்புது.
இது ஒரு முக்கியமான பார்வை. இந்த இறுதி சிந்தனையோடு உங்களை விட்டு செல்கிறோம். சமீபத்துல அவ்ளோ பெரிய பொருளாதார நெருக்கடியில இருந்து மீண்டு வந்திருக்கிற ஒரு நாட்டுல இன்னைக்கு மக்கள் ஒரு அரசியல் போராட்டத்துக்காக என்ன விலை கொடுக்க தயாரா இருக்காங்க? ஒரு நாள் சம்பளத்தை இழக்க தயாரா? இல்ல கஷ்டப்பட்டு கிடைச்சிருக்கிற இந்த அமைதிய, ஸ்திரத்தன்மைய பணயம் வைக்க தயாரா? அவங்க கொடுக்க தயாரா இருக்கிற அந்த விலை தான் அதிகாரத்துல இருக்கிறவங்களுக்கு அவங்க அனுப்ப போற உண்மையான செய்தியா இருக்கும். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?